அனைவருக்கும் சுரேந்திரனின் அன்பு வணக்கங்கள். மார்கழி விழாவினுடைய முக்கிய நிகழ்வாக வாகை தமிழ்ச்சங்கம் சார்பாக திருவெம்பாவை பாடலின் பொருள்களை நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக திருவெம்பாவையினுடைய பத்தொன்பதாவது பாடலை இன்று அடியேன் அதற்கான பொருள்களை குறிப்பிட இருக்கிறேன். இதற்கு முன்பு நாம் பதினெட்டாவது பாடலை சுருக்கமாக சிந்திக்க வேண்டும். இரண்டுக்கும் ஒரு தொடர்பானது கூறப்பட்டிருக்கிறது. பதினெட்டாவது பாடலிலே அண்ணாமலையார் அடிக்கமலம் என்று குறிப்பிட்டு பெருமானினுடைய திருவடியை நினைந்து, குறிப்பாக பெருமான் உயிர்களிடத்தே ஒன்றாய் உடனாய் வேறாய் நிற்கின்ற அந்த தன்மைகளை குறிப்பிட்டு பெண்கள் எல்லோரும் சிவசிந்தனையோடு அந்த பூப்புனலில் நீராடி எழுகிறார்கள் என்று பார்க்கிறோம். மார்கழி நோன்பினுடைய முக்கிய நிகழ்வே இந்த நீராடல் தான். ஏனென்றால் ஒவ்வொரு விதமான தோழியையும் எழுப்பி இந்த நீராடதான் வருகிறார்கள். பெருமானை சிந்தித்து கொண்டே வருகிறார்கள். பெருமானினுடைய தன்மையெல்லாம் பேசி வருகிறார்கள். அவன் முன்னம் பழம்பொருக்கு முன்னம் பழம்பொருளாய் இருக்கக்கூடிய தன்மையை பேசுகிறார்கள். அவனது திருவடி சிறப்பை பேசுகிறார்கள். ஆதியும் அந்தமும் இல்லாத அவனது அருள் தன்மையை பேசி வந்து அந்த அம்மை அப்பனாகவே காட்சி தரக்கூடிய அந்த திருக்குளத்திலே நீராடி எழுந்து நின்று பெருமானிடத்தை சிலவற்றை விண்ணப்பமாக வைக்கிறார். ஆனால் விண்ணப்பம் வைக்கும் போது ஒரு பழமொழி ஒன்று நினைவு வருகிறது அவர்களுக்கு. என்ன பழமொழி என்றால், உன் கை பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று இந்த பத்தொன்பதாவது பாடல் தான் நாம் சிந்திக்கிறோம். உன் கை பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் என்று குறிப்பிடுகிறார்கள். பெருமானே, நாங்கள் எல்லோரும் மார்கழி நோம்பினுடைய நிறைவுக்கு வந்து விட்டோம், நீராடி விட்டோம், உன்னிடம் சில விண்ணப்பம் வைக்க வேண்டும். வழக்கமாக ஒரு பழமொழி கூறுகிறார்கள், பெருமானே உனக்கு அடைக்கலமான நாங்கள் எல்லாம் உன் உன் பிள்ளைகளாகிய நாங்கள் எல்லாம் உன்னையே அடைக்கலமாக அடைந்திருக்கிறோம். ஆனால் அது பழஞ்சொல் என்று கூறுகிறார்கள். அது அவ்வாறு அல்ல, இன்றும் எமக்காக நீ வந்து கொண்டுதானே பெருமானே இருக்கிறாய், ஒரு சில விண்ணப்பங்களை கேட்டருள வேண்டும் என்றுதான் துவங்குகிறார்கள். அதில் இந்த வரி, உன்கை பிள்ளை உனக்கே அடைக்கலம். பெருமான் எத்தகைய பேருள்ளான், அவனை மிக எளிமையாக அம்மை அப்பன் என்ற முறையிலே கொண்டு வந்து முதற்கண் நிறுத்துகிறார் மணிவாசக பெருமான். ஏனென்றால் அவனுடைய பேரறிவுக்கு முன்பு இந்த உயிரானது சிற்றறிவாக ஒன்றுமே இல்லாத ஒன்றாக ஆகிவிடுகிறது. அப்போது அவனை அணுகும் போது ஒரு அச்சம் வந்துவிடக்கூடாது. அப்போது அந்த அச்சம் நீங்குவதற்காக அவன் மிக எளிமையானவன், நம் தாய் தந்தைதான் அவன் என்கின்ற அந்த மனோநிலையை கொண்டு வந்து அதற்கு பிறகு அந்த விண்ணப்பத்தை துவங்குகிறார்கள். என்ன விண்ணப்பம்? எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எத்தனை உரிமை பெருமான் மீது! அந்த அச்சம் நீங்கிய உடனே அந்த உரிமையானது பிறக்குகிறது. பிறந்தவுடன் எங்கள் பெருமான், அவன் நம் பெருமான், நம் எளிமையாக அவன் நமக்கானவன். தேவர்கள் கூட க திருமாலும் பிரம்மாவும் காண முடியாதவனாக இருந்தாலும் எனக்கு எளியவன். அப்படி அந்த பெருமான் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம்கள், நாங்கள் சொல்வதை கேட்பாயாக என்று கூறி, எங்கொங்கை நின் நண்பர் அல்லாது சேரற்க. என்னுடைய கொங்கையானது, அதாவது நாங்கள் யாரை திருமணம் செய்து கொள்வோம் என்று கேள்வி கேட்டால் உன் நண்பரை தவிர்த்து வேறு யாரையும் திருமணம் செய்வோம் என்று கூறுகிறார் மணிவாசக பெருமான். பெண்கள் எல்லாம் இந்த மார்கழி நோன்பு இருப்பதற்கான நோக்கமே நல்ல கணவனை அடைய வேண்டும். இந்த நல்ல கணவன் என்கின்ற அடையாளம் அடியார் பெருமக்கள் மத்தியில் எப்படி என்றால், அவன் சைவனாக இருந்து நித்தமும் மனம் மனம் மொழி மெய்யால் சிவபெருமானை சிந்திக்கக்கூடிய அன்பராக இருக்க வேண்டும். அதை தான் விண்ணப்பமாகவே வைக்கிறார்கள். திருவெம்பாவையினுடைய நோக்க பாடலே இதுதான். அதுதான் என் என் கொங்கை நின் நண்பர் அல்லாது சேரற்க, உன்னை அல்லாத வேறு ஒருவருக்கு ஒருவரை, உன்னை நினையாத ஒருவரை நாங்கள் போய் சேரமாட்டோம். அவர் யார் உன்னை நினைந்து நித்தமும் வழிபாடு செய்கிறார்களோ அவருக்கே நாங்கள் உரிமைப்பட்டவர்கள் என்ற தெளிவை கூறிவிட்டு, அப்படி யாராவது ஒருத்தருக்கு கிடைத்தால் எந்தெந்த விதத்தில் பூஜை செய்ய வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு முன்னெழுகிறது. அதை எல்லாமும் பெருமானிடத்தே முன்வைக்கிறார்கள். இந்த கைகள் இருக்கிறது அல்லவா, இந்த கைகள் உனக்கு மட்டுமே பணி செய்ய வேண்டும் பெருமானே. என்னென்ன பணி செய்ய வேண்டும்? என் கை உனக்கன்று எப்பணியும் செய்யற்க, உனக்கு தவிர்த்து மற்ற யாருக்கும் என் கைகள் பணி செய்யாது. என்னென்ன மாதிரியான பணிகள் செய்ய வேண்டும் என்ற ஆசை என்றால், தூய்ந்தே தூபம் காட்ட வேண்டும், பெருமானுக்கு தீபம் காட்ட வேண்டும், திருமஞ்சனம் ஆட்ட வேண்டும், அன்னப்படைகள் விட வேண்டும், பெருமானுக்காக பூக்கள் பறிக்க வேண்டும், கைகளாலே அந்த பெருமானை கட்டி அணைக்க வேண்டும் என அத்தனை விதமான ஆசை. இந்த கைகள் பெருமானை தவிர்த்து எதையும் ஸ்பரிசிக்காது என்கின்ற அந்த நிலையை கூறி, மேலும் இந்த கண்கள் இருக்கிறது அல்லவா, எல்லாவற்றையுமே இந்த கண்கள் காண்கிறது அல்லவா, ஆனால் இந்த கண்கள் முறையாக உன்னைதானே பெருமானை காண வேண்டும். கண்களும் பகலும் என் கண் மற்றொன்று காணற்க, இந்த இரவு பகல் என் கண் வேறு எதையும் காணாது பெருமானே உன்னை அன்றி என்று அதை குறிப்பிட்டு, இங்கு பரிசு எமக்கு எமக்கு எங்கோ நல்குதியோ, இந்த பரிசு எல்லாம் இதையெல்லாம் நீங்கள் தர வேண்டும் பெருமானே. மூன்று விண்ணப்பங்களை அவர் வைக்கிறார். ஒன்று, சிவ அடியாராக வர வேண்டும், அவருக்கு தான் நாங்கள் ஆட்சிவோம். என் கைகள் உன்னையன்றி வேறு யாருக்கும் இந்த பணியும் செய்யாது, அப்படியே இறுதி வரை இருக்க வேண்டும்.
இந்த சிற்றறிவுக்காக சிற்றின்பங்களுக்காக இந்த கைகள் பணி செய்யக்கூடாது. என் கண்கள் பேரறிவாளனாகிய உன்னை மட்டுமே காண வேண்டும், தேவையற்றவற்றை காணக்கூடாது. இது எல்லாம் இது இந்த இப்பரிசு எமக்கென்று நல்குதியோ என்று கூறுகிறார். எத்தனை ஒரு ஒரு பக்குவப்பட்ட ஒரு நிலை என்று நாம் இதனை பார்க்க வேண்டும். ஏனென்றால் சிற்றின்பத்திலே உழலக்கூடியவர்களுக்கு தங்களுடைய அங்கங்களை பெருமானுக்கானதாக செலவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றாது. மிக அழகாக அப்பர் சுவாமிகள் அங்கமாலையிலே நமக்கு இது மிக தெளிவாக ஒவ்வொரு அங்கமும் பெருமானுக்கானதே என்பதை நமக்கு குறிப்பிட்டு மிக தெளிவாக விளக்குகிறார் என்று காண்கிறோம். அதனை போல் இறுதியாக முடிக்கும் போது சொல்கிறார், எங்கோள் ஞாயிறு எங்கோன் எம்பாவாய் என்று. இந்த ஞாயிறு சூரியன் என்று ஒன்று இருக்கிறதே, அது எங்கு உதித்தால் எனக்கு என்ன என்று கூறுகிறார். ஏன் இவ்வாறு குறிப்பிடுகிறார் என்றால், ஆணவம் கன்மம் மாயை ஆகிய இருளில் இருக்கக்கூடிய நம் மனதிற்கு சிவசூரியனாக பெருமான் எழுந்தருளி நம்முடைய மலாதி வாசனங்களை எல்லாம் நீக்கி ஞானப்பிழம்பாக எழுந்தருளி விட்டான். அதனால் இனி இந்த புற உலகத்தில் சூரியன் உதித்தால் என்ன, உதிக்காட்டி என்ன என்று கூறி நினைவு செய்கிறார். மிக அழகான ஒரு பாடல். திருவெம்பாவையினுடைய நோக்கமே நீராடி பிறகு பெருமானிடத்தை விண்ணப்பம் வைப்பது. அதிலும் இந்த பாடல் படிப்பதற்கான பலன் என்னவென்றால், திருமணம் ஆகாதவர்கள் இந்த பதிகத்தை நித்தம் விண்ணப்பம் செய்ய பெருமான் அருளோடு கூடிய ஒரு வரன் கிடைக்கும் என்பது சான்றோர்களுடைய வாக்கு என்ற அளவில் கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.